Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முள்ளங்கி சாம்பார் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முள்ளங்கியோட வாசனை வந்து வாடை வந்து எல்லாத்துக்கும் பிடிக்காது. அந்த முள்ளங்கி ஸ்மெல்லே இல்லாத அளவுக்கு சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த கப்புக்கு ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வேக விடும்போது பருப்பு வந்து நல்லா மலர்ந்து சாஃப்டாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் இப்போ இதை ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கட்டி காயும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட காய பொடி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு வந்து 5 விசில் விட்டு நல்ல தம்லாம் இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை லேசாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கெலாம் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலையே ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த டைம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முள்ளங்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு முள்ளங்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதை எண்ணெயிலேயே நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. பாருங்கள், இது வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடி இல்லாதவங்க வந்து 2 ஸ்பூன் மல்லிப்பொடியும் 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் ஜீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்த தண்ணியவே சேர்த்துக்கிறேன். வேறு எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்கலை. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு சேர்த்து நல்லா கொதிச்சிடுச்சு. கலரே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். பருப்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம புளி தண்ணி புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சாட்டை அளவுக்கு புளி, இந்த அளவுக்கு சின்னதாக புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் அரை கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி சேர்த்துக்கலாம். எப்போவுமே புளி தண்ணி வந்து கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை தூவி விடுங்க. கொதிக்கும் போதே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்தா சாம்பாரோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இறக்கிடலாம். அவ்வளோதான், 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. நம்மளோட சாம்பார் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முள்ளங்கி சாம்பார் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.